ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிகே பேசுகிறேன். JK உலகத்திலிருந்து. இரண்டு நாள் நாட்களாக இதோ அமர்ந்திருக்கிறார்களே இவர்கள், செல்லக்குட்டி, ஜூசி குட்டி, லூசி குட்டி, இவர்களுடைய வீடியோக்கள் தான் உங்களுக்கு காண்பித்து கொண்டிருக்கிறேன். புது வரவு நம் வீட்டில் அவர்கள். என்னவென்றால் அவர்கள் சேட்டை தாங்க முடியவில்லை. அது பாருங்கள், இப்போ கூட என்னை வீடியோ போட விடாமல் வந்து no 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 தொல்லை பண்ணி கொண்டிருக்கிறது. ஆனால் அது ஒரு பொழுதுபோக்கான விஷயமாகத்தான் இருக்கிறது. நிறைய மக்கள் இதை பூனை, நாய்க்குட்டி, பூனைக்குட்டி இவர்களை மிகவும் ரசிக்கிறீர்கள். உண்மையிலே அதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம்தான். காரணம் என்னவென்றால் மக்கள் அவ அது அவர்களும் ஒரு உயிர்கள்தான். அவர்களையும் இந்த மண்ணில் பிறந்ததினால் அவர்களுக்கும் அன்பு, பாசம், பசி எல்லாம் இருக்கும் இல்லையா? அதையெல்லாம் தீர்க்க நம்மால் தானே முடியும். அதனால் அவர்கள் இப்படி எல்லாரும் விரும்பும் அளவுக்கு இப்பொழுது அதிகமாக விரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். அது பாராட்டத்தக்க விஷயம்தான். பரவாயில்லை. எங்களுக்கும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மூலியமாக இவர்கள் கிடைத்தார்கள். அவர்களை வைத்து இரண்டு மூன்று நாட்களாக அவர்கள் வீடியோவைத்தான் நான் போட்டு கொண்டிருக்கிறேன். இதில் ஒரு காமெடி என்னென்னா, நான் முட்டி மோதி மண்டையை உடைத்து கொண்டு பாடுகிறேன், பேசுகிறேன், நடிக்கிறேன், பொன்மொழிகள் சொல்கிறேன், நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் எனக்கு மக்கள் அவ்வளவு ஆதரவு தருவதில்லை. ஒரு நம்ம லூசி குட்டிக்கு லைக்குகளை அள்ளி இறைக்கிறீர்கள். ஹாப்பியாகத்தான் இருக்கிறது. சும்மா ஒரு பொழுதுபோக்கிற்காக இதை சொல்லுகிறேன். ஆனாலும் சொல்கிற மக்களுக்கு பிடித்த விஷயங்கள் என்னவோ அதை நாம் தந்து கொண்டிருக்கிறோம். ஆக்சுவலி இது வந்து இது எதுக்காகலாம் இந்த யூடியூப்பில் போடணும் அப்படின்லாம் இதை நாங்கள் தெரிந்தவர்கள் கொடுத்தார்கள். இது வேறு ஒன்றுமில்லை, தெரிந்தவர்கள் அன்பினால் கொடுத்தார்கள். அதை வாங்கி கொண்டு வைத்திருக்கிறோம். குட்டி தான் அது, இரண்டு மூன்று மாத குட்டி தான் அது. அதனால் அதை சும்மா அதை மக்கள் எல்லாம் பார்க்கிறார்களே. நிறைய நானும் யூடியூப்பில் எனக்கு பிடித்த விஷயம் அனிமல்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் அதை வைத்து நிறைய பார்ப்பதினால் நம்ம அதை விட இதை வைத்து நிறைய பேர் இந்த டைலாக்ஸ் எல்லாம் பேசி ஈசி நிறைய பண்ணுறாங்களா, பார்க்கவே அருமையாக இருக்குது. அதிலே அதிலிருந்து நானும் அதை எடுத்து இவருக்கு யூஸ் பண்ணி லூசி குட்டிக்காக யூஸ் பண்ணி ப காண்பிக்கிறேன் உங்களுக்கு. என்னாலும் உங்களுக்கு அந்த சின்ன சந்தோஷங்களை கொடுக்க முடிகிறது. நான் மண்டையை உடைத்து வராத அந்த லைக் அவருக்கு வருகிறது. அதற்காக என்னுடைய வேலைகளை நான் நிறுத்துவதாக இல்லை. எதையோ ஒன்று உங்களுக்கு மாறி மாறி எதையாவது செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அதில் ஒரு திருப்தி, அவ்வளவுதான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இதை காலையிலேயே இன்று ரெண்டு நாளாக எனக்கு மற்ற வேறு வேலைகளும் இருந்ததினால், நோ லூசி இருந்ததினால் இதில் கவனம் செலுத்த முடியவில்லை. என் என்றும் போல் இன்று இன்றிலிருந்து நம் வேலையை ஆரம்பிப்போம். இங்கே பாருங்கள், என்னடா இது வந்து என்னை தொல்லை பண்ணி கொண்டு, ஏம்மா என்ன வேணும்? அவருக்கு பசிக்கிறது என்று நினைக்கிறேன். என்னம்மா என்னம்மா என்னடா என்ன? ஆகையால் வந்து எப்பவும் போல் எல்லாம் நான் வீடியோவுக்கு போட்டு கொண்டிருக்கிறேன். எப்பவும் போல் நீங்களும் ஆதரவு வழங்கி கொண்டிருங்கள். மற்றபடி இவர் என்னை தொல்லை பண்ணி கொண்டிருக்கிறார் லூசி அவர்கள். பசிக்கிறது என்று நினைக்கிறேன். இப்பொழுதுதான் தண்ணி வைத்து விட்டு வந்தேன். குடித்தார். சாப்பாடும் இருக்கிறது என்னன்னு தெரில. அவரோட ஃபுட்டு வந்து இந்த மியோன்னு ஏதோ ஒரு குட்டி குட்டியாக ஏதோ ஒரு திங்ஸ் இருக்குது. அதை இதை கொடுத்தவர்கள் கொடுத்தார்கள். அதை அதை தான் அது அவர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். என்னடா ஊத்திமா என்ன என்ன சரி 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 சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். என்ன தெரியவில்லை, பசிக்கிறது என்று நினைக்கிறேன். ஆகையால் அவருக்கு சாப்பாடு கொண்டு போய் அங்கே காண்பித்துட்டு தண்ணி வைத்தேன், குடித்தார். இப்பொழுது இங்கு வந்து என்னை கொஞ்சி கொண்டிரு பாருங்கள். உங்களை எல்லார் எல்லோரையும் எல்லாரும் லூசி ரசிகர்கள் அனைவரும் லூசியை பாருங்கள். வந்து எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார் என்று பாருங்கள். அழகாக இருக்கிறது இல்லையா? இது ஆண்குட்டி தான், பெண்குட்டி இல்லை. நான் வந்தவுடன் தெரியாமல் லூசின் பேர் வச்சுட்டேன். அது அப்படியே கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் இது ஆண்குட்டி இது. மற்றபடி வழக்கம் போல் நான் உங்களுக்கு வீடியோக்களை போடுகிறேன். பாய்.